ஓம் கணானாம் த்வா கணபதிஹும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான ஸ்ருண்வன்னோதிபி சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. நிர்விக்னம் குரு மே தேவா மம கார்யேஷு சர்வதா. சர்வசித்திப்ரதே சர்வசம்பத்ப்ரதே சர்வப்ரியங்கரி சர்வமங்கலகாரிணி சர்வகாமப்ரதே சர்வதுக்க விமோச்சனி சர்வமிருத்யுப்ரசமனி சர்வவிக்ன நிவாரிணி சர்வாங்கசுந்தரி சர்வசௌபாக்யதாயினி சர்வார்த்தசாதகச்சக்ரஸ்வாமினி குலயோகினி நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. இது கட்கமாலா ஸ்தோத்திரம்னு சொல்லி ஸ்ரீசக்கர பூஜை, அதாவது நவாபரண பூஜைன்னு சொல்லுவாள். அதில் இருக்கக்கூடிய ஆவாகனம் பண்ணக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை நம்ம வந்து இப்போ அம்பிகையினுடைய ஸ்துதியாக நம்ம எடுத்துட்டோம். போன தரம் வந்து காமேஸ்வர மனோகராயை நமக, காமேஸ்வர பிராணநாட்டியை நமக, இந்த ரெண்டு நாமத்தை தான் நம்ம எடுத்து போன தரம் சொல்லிட்டு இருந்தோம். அதற்குண்டான ஆடியோவை இந்த அந்தர்யாமி மந்திராசிலையும் நம்ம வந்து போட்டிருக்கோம். போன தரம் ஒரு வேளை வராதவ அதை வச்சு ஃபாலோ பண்ணிக்கலாம். அதனுடைய கண்டினியூவேஷனாக ந பிராணேன ந அபானேன மர்த்தியோ ஜீவதி கஷ்டன இதரேண தூ ஜீவந்தி யஸ்மின் நேதௌ உபாஸ்ரிதௌ. இந்த மந்திரத்தோட தான் போன தடவை என் பண்ணோம். அதாவது இது வந்து கடோபனிஷத்தில் இருக்கக்கூடியது 5.5. பிராணவாயு அபானவாயு முதலிய பஞ்ச பிராணன்களினால் ஒரு காலும் பிராணிகள் ஜீவிக்கவில்லை. நாம் என்ன நினைச்சுட்டு இருக்கோம், இதனால தான் ஜீவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். இவைகளுக்கு அந்நியமாகவும் வேறாகவும் இவைகளுக்கு ஆதாரமாகவும் இவாளெல்லாம் இயங்கணும். இந்த பிராணம் இயங்கணும்னா இவைகளுக்கு ஆதாரமாகவும் யாதொன்று இருக்கின்றதோ ஒன்று இருக்கு, அது பேர் தான் சுப்ரீம் பவர்ங்கிறோம். அதனாலே தான் அந்த ஜீவராசிகள் ஜீவிக்கின்றன. அதுதான் ந பிராணேன ந அபானேன மர்த்தியோ ஜீவதி. நம்ம நினைச்சுட்டு இருக்கிறதுல ஒரு சின்ன ஒரு மாற்று கருத்து இருக்கு அப்படிங்கிற. மேலும் ஜீவ, இதுல ஒரு ஜீவ அப்படிங்கிற ஒரு தாது, தாதுனா வார்த்தைன்னு அர்த்தம்.
பிராணனை தரித்தல் அப்படின்னு அதுக்கு மீனிங் சொல்றாங்க. இதனின்றும் பிராணனை மற்றொன்று தரித்து கொண்டிருக்கிறது. பிராணன் தானா இயங்கலை, அதுக்கு ஏதோ ஒரு ஊன்றுகோல், ஒரு தூண்டுகோல் இருக்கு என்பது விளங்குகிறது. அதைத்தான் நாம் என்ன சொல்றோம், சுத்த சைத்தன்யம் அப்படிங்கிறோம். அம்பாளுடைய கிருபை அப்படிங்கிறோம் இல்லையா? அதையே சைத்தன்யம்னு ஒரு சொல்லுவோம், பரமாத்மான்னு சொல்லுவோம். அதைத்தான் இங்க என்ன கொண்டு வரா, காமேஸ்வர பிராணநாட்டியை நமக. காமேஸ்வரருக்கே பிராணநாடியா இருக்கக்கூடியவள் அந்த அம்பிகை. நம்ம சொன்னோம்ல போன தரமே, சிவசக்தியா யுக்தோ அப்படின்னு சௌந்தரிய லகரியில் இருக்கக்கூடிய முதல் ஸ்லோகத்தை சொன்னோம். அம்பாள் இருக்கிறதுனால தான் இயக்கம்னு ஒன்று இருக்கு. இயக்கம் இல்லைன்னா என்ன ஆகும், அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்கும். எல்லாமே இருக்கும், ஆனால் ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்கும், இயக்கமே இருக்காது அப்படிங்கிற ஒரு நல்ல அர்த்தம். இதுக்கு லலிதா பஞ்சரத்னத்தில் அம்பிகையினுடைய ஒரு 5வது பாட்டு இந்த இடத்துல நம்ம ஒரு ஒப்புமையாக கொண்டு வரோம். பிராதர்வதாமி லலிதே தவ புண்ணியநாம காமேஸ்வரீதி கமலேதி மகேஸ்வரீதி ஸ்ரீசாம்பவீத ஜகதாம் ஜனனி பரேதி வாக்தேவதேதி வச்சசா திரிபுரேஸ்வரி. ரொம்ப அழகான பாட்டு. நம்ம காலையில் எழுந்து பிராத்தஸ்மராமி சொல்கிறப்ப இதை அப்படியே அழகாக சொல்லி அம்பிகையினுடைய அவளுடைய அந்த சக்தி என்ன சக்தி அப்படிங்கிறது நமக்கு புரியறதுக்காக. காமேஸ்வரருக்கு ரொம்ப மனோகராயே இருக்கா, அதே நேரத்தில் அவளுடைய பிராண நாடியாக இருக்கா. திரிசதி பூராமே இந்த வரக்கூடிய இந்த 20 நாமமுமே காமேஸ்வரருக்கும் அந்த காமேஸ்வரிக்கும் இருக்கக்கூடிய பந்தத்தை தான் சொல்லிகிட்டே இருக்கும். கோளறு பதிகம்னு இருக்கு இல்லையா, அந்த கோளறு பதிகத்தில் என்ன சொல்கிறா அப்படின்னா, உருவளர் பவளமேனி ஒளிநீர் அணிந்து அந்த உமையோடும் வெள்ளை விடைமேல் என்றும் வேள்பட விழி செய்து அன்று விடைமேல் இருந்து மடவாள் தனோடும் உடனாய் என்றும். அவ ரெண்டு பேரும் எங்கேயுமே சேர்ந்துதான் இருப்பான். எந்த இடத்துல பார்த்தாலும் அவ காமேஸ்வரனும் காமேஸ்வரியும் சேர்ந்து தான் இருக்கா. அதையே மாணிக்க வாசகர் எந்த இடத்துல சொல்றாருன்னா, சூழ் இரும் துன்பம் துடைப்போன் வாழ்க.
நம்ம சிவபெருமானை சொல்கிறப்போ திருவண்ட பகுதின்னு ஒரு பகுதி, அதில் வந்து ரொம்ப அழகாக சொல்வார், சூழ் இரும் துன்பம் துடைப்போன் வாழ்க. எங்கே சிவனை பற்றி நம்ம சொல்லிட்டோம்னாலே அங்கே என்ன சொல்ல, விடைமேல் இருந்து மடவாள் தன்னோடும் உடனா என்றும் தான் சொல்லியிருக்கா. எந்த இடத்துல பார்த்தாலும் அந்த இருவருமே சேர்ந்திருப்பார். இப்போ நம்ம வந்து ஸ்ரீசக்கர கோட்டை எடுத்தாச்சுன்னா லலிதாம்பிகை ரூபத்தில் சிவபெருமான் படுத்துன்னு இருக்கார், அம்பாள் உக்காந்துன்னு இருக்கார், அந்த ரூபத்தில் பார்க்கலாம். அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் பார்த்தான்னா ரெண்டு பேரும் ஒரே அந்த பாடியில் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டில் கலந்துருக்கா. ஸோ எந்த இடத்துல நீங்கள் பார்த்தாலும் அந்த சிவபெருமானை பிரிக்க வேணா சிவசக்தியம் அதுதானே நம்மளுடைய லலிதா சகஸ்ரநாமத்தில் 999வது நாமம் அதுதான், சிவசக்தி ஐக்கிய ரூபிணி. எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். சௌந்தரிய லகரி பூரா நம்ம சொல்ல ஆரம்பித்தோம்னா இந்த கிளாஸ் வந்து திரிசதி கிளாஸாக இருக்காது, சௌந்தரிய லகரி கிளாஸாக மாறிடும். அந்த அளவுக்கு பாடல்கள் இருக்குது. அடுத்ததாக இருக்கக்கூடிய நாமம் 245, 246, இதுவும் அவ ரெண்டு பேருக்கு கூடிய இணக்கம்தான். காமேஷோத் சங்க வாசின்யை நமக, காமேஸ்வர ஆலிங்கி தாங்கியை நமக. ஆலிங்கனம்னு சொல்றோம் இல்லையா, கட்டி தழுவுறதுன்னு அர்த்தம், பிணைப்புன்னு அர்த்தம். காமேஸ்வர ஆலிங்கிதாங்கியை நமக, காமேஷோத் சங்க வாசின்யன். காமேஷோத் சங்க வாசின்னா சிவபெருமானுடைய இடது துடை மேல அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்காளாம். தான் வசிக்கும் இடமாக காமேஸ்வரரின் இடது தொடையில் வீற்றிருப்பவள் அந்த அன்னை. சிவ காமேஸ்வராங்கஸ்தாயை நமக. லலிதா சஹஸ்ரநாமத்தில் 52வது நாமமும் இதே தான் சொல்றது. இன்னொன்று வந்து காமேஸ்வர ஆலிங்கி தாங்கிக்கு காமேஸ்வரரால் எப்பொழுதும் அனைத்து ஆலிங்கனம் செய்யப்பட்டவள். இப்போ நான் கும்பகோணம் பக்கத்தில் சக்தி முற்றம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அங்கே எப்படி இருக்கும்னு பார்த்தா போனவாளுக்கு தெரிஞ்சிருக்கும். சிவபெருமான் வந்து அக்னி வடிவத்தில் இருப்பார். அம்பாள் வந்து அந்த அக்னியாக இருக்கக்கூடிய சிவபெருமானை அப்படியே கட்டி அப்படி அணைச்சுன்னு இருக்கா மாதிரி இருக்கும். பௌர்ணமி டைமில் ரொம்ப அழகாக அதுக்கு வந்து இதெல்லாம் அலங்காரம் பண்ணி ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சக்தி முற்றம் அப்படிங்கிற அந்த கோவிலில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காமேஸ்வர ஆலிங்கிதாங்கிக்கு அருமையான ஒப்புமை வந்து அது சக்தி முற்றம் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம். ஆனந்த லகரி 15வது பாட்டில் என்ன சொல்கிறா அப்படின்னா, நிவாசகா கைலாசே விதி சதம ஆத்யாக ஸ்துதிகராக குடும்பம் திரைலோக்கியம் கிருதகர புடக சித்தி நிகரக மகேசக பிராணேசக தத் அவனி தராதீச தனயே நதே சௌபாக்யஸ்ய க்வசித்பி மனாக் அஸ்தி துவனா. என்ன அர்த்தம் சொல்றான்னா, நாயகனாக தன்னுடைய கணவனாக பரமசிவனை அடைந்து, என்னனுக்கு நாம எடுத்துட்டு இருக்கோம், காமேசோத்சங்க வாசின்யை நமக, காமேஸ்வர ஆலிங்கிதாங்கியை நமக. ரெண்டு நாமமுமே அந்த காமேஸ்வரனுக்கும் அந்த காமேஸ்வரிக்கும் இருக்கக்கூடிய அந்த இணக்கத்தை தான் சொல்றது. ஸோ இந்த ஆனந்தலகரி 15 என்ன சொல்றா, தன்னுடைய அன்பான நாயகனான பரமசிவனை அடைந்து கைலாசத்தில் அவரோடு வாசம் செய்து கொண்டு சகல பிரம்ம தேவர்களால் எப்பொழுதும் சததம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஸ்துதிக்கப்பட்டு இந்த உலகத்தையே முழுவதும் தன் குடும்பமாக, இந்த உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் அவளோட குடும்பம்தான். அணிமாதி சகல சித்திகளும் கடாட்சம் பெற யார் கை கட்டி நிற்கிறாளாம், கை கட்டி காத்து கொண்டிருக்கும்படியாக உத்தமமான தேவி உனக்கு. அந்த 30 முக்கோடி தேவர்களும் கை கட்டி நிற்கிறாளாம். மும்மூர்த்திகளும் கடாட்ச கிங்கரீபூத கமலா கோட்டி சேவிதாயை நமக. உன்னோட கடாட்சம் எனக்கு கிடைச்சா போறோம், அந்த கடைக்கண் பார்வை கிடைச்சா போறோம்னு கை கட்டி நின்றுட்டு இருக்காளாம். அப்படிப்பட்ட உனக்கு சமமாக எதையாவது யாராலாவது எங்கேயாவது கொஞ்சமாவது சொல்லத்தான் முடியுமோ? என்ன அருமையான ஒரு வர்ணனை பாருங்க. இப்படிப்பட்ட இருக்கிறதுக்கு நம்மளால ஏதாவது சொல்ல முடியுமா? சமமே சொல்ல முடியாதுன்னா அப்புறம் தானே அதுக்கு மேலே இருக்கிறது சொல்லணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். ஆனந்த லகரியினுடைய 15வது ஸ்லோகம். இதுக்கு அர்த்தம் சொல்லணும்னா இதுக்கே ஒரு தனி கிளாஸ் சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கு. அதுதான் அந்த ஈஸ்வர அம்பிகையினுடைய பெருமை. பரமசிவனை பிராண நாயகராக அடைந்திருப்பதும் உன்னுடைய சௌபாகியமாகவும் உன்னுடைய சௌபாகியத்தால் தான் அவர் மகேஸ்வரராய் விளங்குகிறாரோ என்பதும் பரஸ்பர மகிமை. அம்பாளால சிவனுக்கு பெருமையா, சிவனால அம்பாளுக்கு பெருமையான்னு சொல்ல தெரியலையேங்கிறார். அதுதான் பரஸ்பர மகிமை என்பதுதான் கூற வேண்டும். இது ஆனந்தலகரியில 16வது ஸ்லோகம். முதல்ல சொன்னது 15வது ஸ்லோகம், இப்ப சொல்றது 16வது ஸ்லோகத்துல அம்மா ஒன்னால அவருக்கு பெருமையா, அவரால் உனக்கு பெருமையா, எனக்கு சொல்ல தெரியலையே அப்படிங்கிறார் ஆதிசங்கரர். அந்த சிவனாரின் பெருமையை ஸ்ரீருத்ரம் சொல்றது, ரொம்ப அழகா சொல்றது. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. இத்தனை சிறப்பு இருக்கக்கூடிய அந்த மகாதேவனை தன்னுடைய நாயகனா வச்சுட்டு இருக்காளாம் அம்பாள். ஒரு இடத்துல அம்பாளை சொல்லிட்டு சிவனை சொல்றார், இன்னொரு இடத்துல என்ன சொல்றார்? சிவனை சொல்லிட்டு அம்பாளை சொல்றார். இதுதான் அவளுக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பரம். சௌந்தரிய லகரியில 93வது பாட்டில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த பாட்டு. தேவியின் ஸ்வரூபம் முழுவதையும் யார் பார்க்கிறார்? ஆதிசங்கரர் பார்க்கிறார். நன்கு கவனித்து நோக்கும்போது அந்த நாயகனான பரமேஸ்வரருடைய அபார கருணைதான் இந்த சாட்சாத் தேவி ஸ்வரூபமாக விளங்குகிறதோ. அவர் அவ்வளோ கருணை பண்ணியிருக்காரோ, அந்த கருணையால தான் அம்பாளுக்கு இந்த சாட்சாத்காரம் வந்திருக்கோ அப்படின்னு ஆதிசங்கரர் வியக்கிறார். என்று தோன்றுகிறதோ என ஆதிசங்கரர் வியந்து பாடுகிறார். அம்பிகையினுடைய மற்ற நாமங்களும் ஹையங்கவீன ஹிருதயாயை நமகான்னு ஒரு நாமம் இருக்கு. அப்படியே வெண்ண போல உருகிடுவாளாம் அம்பாள். கருணாரசார்த்த ஹிருதயா, இதன் வெளிப்பாடு. இப்ப சொன்ன சிவனுடைய அந்த கருணையினால்தான் அம்பாள் இந்த அளவுக்கு ஒரு சௌபாகியவதியா இருக்காளோ, இல்ல அம்பாளுடைய இந்த கருணையால் தான் சிவபெருமான் வந்து தன்னுடைய எல்லா லீலைகளையும் செய்கிறாரா? ஏன்னா ரெண்டு பேரும் வேற வேற கிடையாது. நம்ம வந்து வேணும்னா நம்ம சும்மா சிவபெருமான் தனியாக சொல்லிக்கலாம், அம்பாள்னு தனியாக சொல்லிக்கலாமே தவிர, எங்கே அம்பாளை நீங்கள் சொல்லிட்டாலும் அங்கே சிவபெருமான் வந்தே இருவார், எப்படியாவது வந்துடுவார் அதில். அதுதான் இதனுடைய வெளிப்பாடு. ஹே பகவதி சம்போ காஷித் கருணா, சௌந்தரிய லகரியில் 93. இது சிவபெருமானுடைய கருணைமா. நீ இந்த அளவுக்கு சௌபாகியவதியா அவரை நாயகனா அடைஞ்சிருக்கல்லம்மா, அது வந்து அவருடைய அந்த கருணை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற. அம்பிகை பரமேஸ்வரனுடைய பட்ட மகிஷி. இது வந்து இது சௌந்தரிய லகரியில் 95வது பாட்டு. நான் முதலே சொன்ன மாதிரி சௌந்தரிய லகரியில் மட்டும் ஒரு 10-20 பாட்டில் வந்து இவ ரெண்டு பேருடைய இணக்கம் சொல்லப்பட்டிருக்கும். சிவஸ்வச்சாயா கடிது கபட பிரச்சதப்பட, அதாவது நீ அமர்ந்து இருக்கும் அந்த கட்டில் இருக்கே, அதனுடைய கால்களாக யார் இருக்கா? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன் இருக்கா. சரி, மேல் விரிப்பு வஸ்திரமாக பரமசிவன் இருக்கார். இதெல்லாம் வந்து ஆதிசங்கரருடைய ஒரு பாடல் இருக்கக்கூடியது. அதுதான் சொன்னேன் இப்போ உங்களுக்கு. அந்த சௌந்தரிய லகரியில் இருக்கக்கூடியது. ஸ்ருங்கார ரசத்தினால், இங்கே என்ன ரசம் வருது? நம்ம சொல்லியிருக்கோம் கண்களில் வந்து நவரசம் இருக்குன்னு. அதில் இந்த இடத்துல ஸ்ருங்கார ரசத்தில் உன் கண்களுக்கு ஆனந்தம் அளிக்கிறார். யார் அளிக்கிறார்? பரமசிவன் அளிக்கிறார். அவர் எங்க இருக்கார்? அந்த கட்டிலின் மேல் அந்த வெள்ளை விரிப்பாக இருக்கிறார். இந்த இடத்துல என்ன வருது? ஆலிங்கி தாங்கே நம. நம்ம எடுத்துட்டு இருக்கிற நாமம் என்ன? காமேஸ்வர ஆலிங்கி தாங்கியை நமக. சௌந்தரிய லகரி 68 என்ன சொல்றான்னா, தவேயம் கிரீவா புரதமயுதுகு புஜஸ்லேஷாத் நித்யம். ஹே பகவதி, உன்னுடைய இந்த அழகான தாமரை கழுத்து, அதுதான் போட்டிருக்கா. கிரீவா, கிரீவம்னா கழுத்துன்னு அர்த்தம். தாமரை கழுத்து பரமேஸ்வரருடைய கையால் செய்யப்படும் ஆலிங்கத்தினால் தினமும் சோபை பெற்று திகழ்கிறது. அவர் வந்து அம்பாளுடைய கழுத்து அப்படி கையால் அணைக்கிறப்போ அம்பாளுக்கு வந்து இன்னும் சோபை பெற்றாள் அம்பாள். அம்பாளே அழகு, அம்பாளுடைய அழகுக்கு நிகர் இல்லைன்னு நம்ம வந்து சௌந்தர்ய லகரியில சொல்லியிருக்கோம். அந்த சோபையை இன்னும் அம்பாளுக்கே வந்து சோபனான்னு ஒரு பேர் இருக்கு. இன்னொரு இடத்துல ஆசோபனான்னு இருக்கு. ஆன்னு போட்டால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி, குட் வெரி குட் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சோபனாயை நமக ஆசோபனாயை நமகன்னு ரெண்டு நாமம் இருக்கு. சௌந்தரிய லகரி இருக்கக்கூடிய 54 53 அதில் என்ன சொல்றா அப்படின்னா, ஏன்னா இந்த ரெண்டு ஸ்லோகமும் ரொம்ப வரக்கூடிய எல்லாமே இன்னும் 20 நாமமும் அம்பாளுடைய அவளுடைய இணக்கம்தான். அதனால் இந்த 54 53 சௌந்தர்யலகரி என்ன சொல்றான்னா, பரமசிவனுக்கு அதீனமான மனதை உடைய பரதேவதை. அப்படின்னா என்ன? அதீனமானா அந்த அளவுக்கு பிரியம் ஜாஸ்தின்னு அர்த்தம். ஹே பசுபதி பராதீன ஹிருதயே ஹே ஈசான தயிதே, பரமசிவனின் பிரிய பத்னி ஹே ஜனனி தே திருஷ்டி சிவே ஸ்ருங்காரார்த்தா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தாயே உன் ஸ்ருங்கார ரசம் நனைந்த பார்வை. ஸ்ருங்கார ரசம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, இல்லறத்தில் இருக்கக்கூடிய அந்த ரசம். ஸ்ருங்கார ரசம் நனைந்த பார்வை சிவனாரிடம் உள்ளது. உனக்கு அந்த ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா உனக்கு நவரசம் இருக்கு இல்லையா, இந்த ரசத்தை நீ யார்கிட்ட காமிக்கிற? சிவனார்கிட்ட காமிக்கிற. அவர்கள் அர்த்த நாரீஸ்வரராகவே உள்ளதால் இருவரோடும் பொதுவாக, ரெண்டு பேருக்கு என்ன பொது? ஏன்னா ரெண்டு பேரும் ஆலிங்கனத்தில் இருக்கா, அப்போ அவளுக்கு பொதுவாக இருக்கணும் இல்லையா, எல்லாமே என்னெல்லாம் பொதுவாக இருக்குன்னு இந்த இடத்துல சொல்றார். இருவருக்கும் பொதுவாக மூலாதாரம் இருப்பிடம், நம்முடைய மூலாதாரம் இருக்கே, அவ ரெண்டு பேரோட இருப்பிடமும் அதானா. நர்த்தனம் பொதுவான அவஸ்தை, ரெண்டு பேருக்கும் டான்ஸ் இருக்கு. ஒருத்தர் வந்து தாண்டவம், ஒருத்தர் வந்து லாஸ்யம். உலக சிருஷ்டி பொதுவான காரியம் அவ ரெண்டு பேருக்குமே. மூன்று கண்கள், ரெண்டு பேருக்குமே மூணு கண்கள். அம்பாளுக்கும் மூணு கண்கள் உண்டு, சிவனாருக்கும் மூணு கண்கள் உண்டு. ரத்த வர்ணம் பொதுவான ரூபம், சிகப்பு இருக்கு இல்லையா, அது வந்து அவளுடைய மொத்தமான அப்படி ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ரூபம். பிருத்வி தத்துவ இருப்பிடமாக மூலாதாரத்தில் என்ன நடக்கிறது? சிவசக்தி நர்த்தனம் நாடுகிறார்கள். அவ ரெண்டு பேரும் நர்த்தனம் எங்க பண்றான்னா அதே இடத்துல செய்கிறான். அந்த நர்த்தனத்தில் என்ன ரசம் வருது? ஸ்ருங்கார ரசம் பிரகாசிப்பதாகவும், கணவன் மனைவி இல்லையா, அதன் மூலம் புனர் சிருஷ்டி நடப்பதாகும். நமக்கு சிருஷ்டி நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணமே அதுதானா. ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரி 41 இந்த 245 246 இப்ப சொன்ன ரெண்டு ஸ்லோகத்தினுடைய த்ரிஷதி விளக்கமாக வர்ணித்துள்ளார். இதுக்கு மேல அவளுக்குள்ள என்ன இணக்கம் சொல்லணும்னு கேட்கிறார் அவர். சௌந்தரிய லகரி 34 என்ன சொல்றாருன்னா, ஷரீரம் துவம் சம்போஹோ என்று என்ன சொல்ற அப்படின்னா அர்த்தம் என்ன? நீ சிவனுடைய சரீரமாகவே விளங்குகிறாய். ஷரீரம் துவம் சம்போஹோ, நீதாமா அவருடைய சரீரமாவே இருக்க. வாம் சேஷ சேஷி இதி அயம் சம்பந்தஹ உபய சாதாரண தயா ஸ்திதஹ. கணவன் மனைவியாக உங்கள் இருவருக்குமே இந்த சேஷம் சேஷி, சேஷம் சேஷினா இங்கிருந்தாங்க அங்கிருந்து இங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். சேஷம் சேஷி என்கின்ற இந்த சம்பந்தமானது மிகவும் பொருத்தமாகவும் பொதுவானதாகவும் இருந்து வருகிறது. அப்ப இதுல என்ன சொல்ல முடியாது? யார் யாரை விட சிறந்தவர்கள் இங்க கிடையவே கிடையாது. அப்படி ஒரு நியாயமே இங்க சொல்ல முடியாது. சிவனுக்கு என்ன இருக்கு? பஞ்சாட்சரின்னு ஒரு மூல மந்திரம் இருக்கு. அம்பாளுக்கு என்ன இருக்கு? பஞ்சத சாட்சரின்னு இருக்கு. அந்த ஒரே ஒரு எழுத்து தான் அங்கே வித்தியாசம். பஞ்சாட்சரினா 5 எழுத்து, பஞ்சத சாட்சரினா 15 எழுத்து. அந்த பஞ்சத சாட்சரியினுடைய அடிப்படையில் தான் இந்த திரிசதியே வந்திருக்கு. ஒவ்வொரு எழுத்துக்கும் 20 20 நாமம், 300 நாமம். லக்ஷ்மிதர வியாக்கியானம் அப்படிங்கிற வியாக்கியானத்தில் என்ன சொல்றான்னா, சிவதத்துவம் சக்தி தத்வே அந்தர்பூதம் இதி ததேவ உபாஸ்யம் இதி பிரஸ்துதம் என கூறப்பட்டுள்ளது. அப்படின்னா என்ன சொல்ல வரா? அதாவது சிவ தத்துவம் சக்தி தத்துவத்தோடு அந்தர்கதமாக கலந்துள்ளது. சிவ தத்துவம்னு தனியாக பிரிக்க முடியாது, அம்பிகை தத்துவம்னு பிரிக்க முடியாது. ரெண்டு ஒன்றுக்குள்ள அப்படியே பின்னி பிணைஞ்சு இருக்குங்கிறது தான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. சிவ தத்துவம் சக்தி தத்துவே அந்தர்பூதம் இது ததேவ உபாஸ்யம் இதி பிரஸ்துதம் என மிக அழகாக கூறப்பட்டுள்ளது. அதாவது இதை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய அர்த்தநாரீஸ்வர வடிவத்தை ஆதிசங்கர் சொல்கிறப்ப என்ன சொல்கிறாருன்னா, அம்பாளும் சிவனும் கலந்துருக்கான். சரி, அப்போது அம்பாள் வந்து என்ன கலர்? சிவன், சாரி, அம்பாள் வந்து சிகப்பு, சிவன் என்ன கலர்? அவர் சாம்பல் அணிந்துட்டு இருக்கிறதுனால வெள்ளை கலர். அப்போ ஒரு பக்கம் வெள்ளையாகவும் ஒரு பக்கம் சிகப்பாக தானே தெரியணும். ஆனால் எனக்கு நான் உத்து பார்க்குறப்ப எனக்கு என்ன தோன்றுறதுன்னா, டோட்டலாகவே நீங்கள் வந்து சிகப்பாக இருக்கிற மாதிரி இருக்கே, என்ன காரணம்? உனக்கு இடது பாகத்தை அவர் கொடுத்தார், நீ இடது பாகத்திலேருந்து தள்ளி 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 அப்படியே உள்ளே வந்து முழுசுமே நீ வந்து ஆட்கொண்டுட்டியோ அப்படின்னு ஒரு பாட்டில் ரொம்ப அழகாக அவர் சொல்லுவார். அந்த ஆனந்த லகரி ஸ்லோகத்தில் ரெண்டாவது என்ன சொல்லுவார்னா, ரொம்ப அழகாக இருக்கும். பரமசிவ திருங்மாத்திர விஷயா. இத்தனை நேரம் நம்ம சௌந்தரிய லகரியை பார்த்துட்டு இருந்தோம், இப்போ ஆனந்த லகரியை பார்க்குறோம். பரமசிவ திருங்மாத்திர விஷயா, நாயகர் சிவனுக்கும் மட்டுமே அந்தரமாக. அந்தரமாக யாருக்கு மட்டும்தான் இருக்க முடியும்? கணவனுக்கு மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ அந்த சிவனாக இருக்கக்கூடிய நாயகனுக்கு அந்தரமாக இருக்கும் தேவியினுடைய இருப்பிடம், அதைத்தான் பரமசிவ திருங்மாத்திர விஷயா. ஸ்ரீசக்கரம்னு இருக்கு இல்லையா, 44 முக்கோணம் இருக்கே. சதுர்பிகி ஸ்ரீகண்டைஹி சிவயுவதிபிகி பஞ்சபிரபிகி பிரபின்னாபிகி சம்போர்ணவபிரபிகி மூல பிரகிருதிபிகி சதுச்சத்வாரிம்சத் வசுதலகலாஸ்ர திரிவலய த்ரீரேகாபிகி சார்த்தம் தவ சரணகோணாக பரிணதாக. அதில் இருக்கக்கூடிய அந்த 44வது இருக்கக்கூடிய அந்த பிந்துன்னு சொல்கிறோமே, நடுவில் இருக்கே, அதில் சிவ பார்வதி ஐக்கியம். அங்கதான் ஐக்கியம். நம்ம எடுத்துட்டு இருக்கிற நாமம் காமேஸ்வரா லிங்கிதாங்கே நம காமேசோத்சங்க வாசின்யை நமக. எவ்வளோ அழகா இந்த இடத்துல ஒப்புமை வருது பாருங்க. அதே மாதிரிதான் சுதா சிந்தோர் மத்தியே சௌந்தரிய லகரில் 8வது பாட்டு இருக்கு. அதில் எங்க இருக்கான அம்பாள்? சிந்தாமணி மாளிகையில் சிவாகாரம் என்னும் கட்டிலில் பரமசிவ தத்துவம் என்ற படுக்கையில் சித்ஸ்வரூபமாகவும் ஆனந்த அனுபவத்தில் இருப்பவளாகவும் அன்னையை தியானம் செய்வதும் உண்டு.
சத் சித் இல்லையா, அந்த ரூபத்திலையும் நம்ம தியானம் செய்கிறோம். மானசீகமான பூஜையாக சமயாச்சாரம், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் நிறைய அந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா பூஜையில். சமயாச்சாரம் என்ற தகராகாச தியான முறையில் பகவத் பாதாள் உபதேசம் செய்கிறார். இது வந்து 8வது பாடல் சௌந்தரிய லகரியில் சுதா சிந்தோர் மத்தியேன்னு ரொம்ப அழகான பாடல், ரொம்ப பிரபலமான பாட்டும். அதில் வந்து சொல்லுவா இந்த மாதிரி, நீ சீச்சக்கரத்து கோட்டையில் இந்த மாதிரி சிவனாரோட அவர் கட்டில் இருக்கக்கூடிய தட்டி இருந்துட்டு இருக்கம்மா, லலிதாம்பிகை ரூபமாக இருக்க, நீ எனக்கு அருள் பண்ணணும்னு ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருப்பார். அதில் பத்மயோனி முகாப்ஜஸ்தாம் விஷ்ணு வக்ஷஸ்தலே ஸ்திதாம் சிவாங்க நிலையாம் கௌரீம் வந்தே மூர்த்தி திரயாத்மிகாம். இது ராத்திரி சூக்தம் அப்படின்னு ஒரு ராத்திரி சூக்தம் இருக்கு. அதில் இவா ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய இணக்கம் ரொம்ப அழகா சொல்லுவா. பத்மயோனி முகாப்ஜஸ்தாம் விஷ்ணு வக்ஷஸ்தலே ஸ்திதாம் சிவாங்க நிலையாம் கௌரீம் வந்தே மூர்த்தி திரயாத்மிகாம். அர்த்தமா என்ன சொல்றான்னா, பிரம்மாவினுடைய முகத்தில், விஷ்ணுவனுடைய மார்பில், சிவனுடைய தொடை, தொடைனா மடி, மடியிலும் யார் இருக்கா? தேவி கௌரி நிலைத்திருக்கிறாள். கௌரிங்கிறது அம்பாளுக்கு ஒரு பேர். அந்த கௌரியை நான் மனதால் ஆராதிக்கிறேன். இது வந்து ராத்திரி தூங்கிறதுக்கு முன்னாடி ராத்திரி சூக்தம் சொல்லி படுத்துக்கணும். அந்த இடத்துல என்ன சொல்றா, அந்த கௌரியை இப்படி மூணு பேருடைய ரூபத்திலும் வேற வேற அங்கத்திலும் இருக்கக்கூடிய அந்த அம்னை தேவியை நான் மனதால் வணங்குகிறேன். அதாவது அவர்கள் அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கா, சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார கர்த்தர்களாதலால் அந்த அன்னையின் சக்தி வடிவம் அவர்களை அந்தந்த செயல்களை செய்விக்கிறது. ஆக்ஷன் வந்து அங்கதான் நடக்கிறது, அம்பாள் மூலமா நடக்கிறது. சிவனுடைய கோபாக்னி நெற்றி கண்ணிலிருந்து பறக்கும் பொழுது அவருடைய தொடையில், இப்ப நம்ம சொன்னோமே காமேசோத் சங்க வாசின்யை நமகன்கு, அதுக்கு திருப்பியும் ப்ரூஃப் பண்றார் இந்த இடத்துல. அவருக்கு வந்து கோபம் வருமா, சிவனுக்கு கோபம் வந்து நெற்றிக்கண்ணிலேருந்து அப்படியே ஜுவாலை வர்றப்போ அவருடைய தொடையில், நம்ம சொன்னோம் இல்லையா அம்பாளுடைய இடம் எதுன்னு, அவருடைய தொடையில் அமர்ந்திருக்கும் அந்த அன்னை பராசக்தி தன்னுடைய பர்த்தாவினுடைய முகத்தை இப்படி இப்படி மேலே பார்க்கறாளாம். தொடையில உட்காந்துட்டு அப்படியே சிவன் அப்படி ஒரு பார்வை பார்க்கறாளாம். அந்த அன்னை பராசக்தி தன் பர்த்தாவின் முகத்தை அன்புடன் பார்த்து அந்த கோபத்தையும் தணிக்கிறாள். நம்ம இந்த காலத்துல கூட பார்ப்போமே, ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கோபமாக இருந்தால் யார் வந்து தணிப்பா? ஒய்ஃப் வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த அன்பாக பேசி அவருடைய கோபத்தை தணிக்கிறது நம்முடைய சாதாரண வாழ்க்கையிலேயே பார்க்குறோம் என்பது இங்கு வர்ணனை சௌந்தர்ய லகரி ஸ்தோத்திரத்தில் இருக்கு. என்னதான் அவருக்கு கோபம் வந்தாலும் அந்த அம்பாளுடைய மடியில் இருக்க, சாரி, அந்த சிவனுடைய மடியில் இருக்கக்கூடிய அந்த அம்பிகை இப்படி ஒரு அப்படியே ஒரு சிருங்கார ரசத்தோடு அன்பா பார்க்கும் பொழுது அந்த சிவனாரனுடைய கோபமும் தணிகிறது என்கிற இந்த அளவோடு இன்னைக்கு நம்ம முடிச்சுக்கலாம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரீ ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரீ ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரீ. ஹரி ஓம்.